அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் இரண்டு தகவலாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்று நம்ம பங்களாதேஷை பற்றி பார்த்தலாம். ஏன்னா நேற்றையே அதை தொடக்கி வச்சிட்டோம்ல. பங்களாதேஷினுடைய இராணுவ ஜெனரல் அமெரிக்காவுக்கு போக வேண்டியது போகலை. மிக முக்கியமான ஒரு கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் ஃபைனலாக ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. என்ன விதமான முடிவுகள்? திடீர்னு இன்றைக்கி யூனஸ் என்ன அரசாங்கம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து என்னை ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா நான் பாட்டுக்கு வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவோன்ற மாதிரி வந்து மிரட்டல் எடுத்திருக்காங்க. போங்க, யார் வேணுன்றதுன்ற மாதிரி தான். மற்றும் மூன்று அமைப்புகள் அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள், மாணவர் அமைப்பு தனியாக இருக்குது, இராணுவம் எல்லாருமே சேர்ந்து மிகப்பெரிய அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்களை சொல்லியிருக்காங்க. இடையில இந்தியாவுக்கு மேலும் ஒரு சில தடைகளை விதிச்சிருக்காங்க. இதற்கு பின்புலமாக இந்தியா இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சிடுவீங்க. ஆனால் நம்ம நேராக வீடியோ பதிவுக்குள்ளே நம்ம போயிடலாம். இந்த அவுட்டோர் ஷூ அவுட்டோரில் வீடியோ எடுக்கும்போது என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, காற்று நிறைய அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஏற்கனவே ஒரு சிலர் வந்து இந்த மைக்கில் வாய்ஸ் லோவாக வருதுன்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. வாங்க, வயலும் வாழ்வும் நிகழ்ச்சி பார்த்த மாதிரி தான். அந்த காலத்தில் அந்த அந்த அதாவது கவர்மெண்ட் டிவி மட்டும் வரும் இல்லையா, அப்போல்லாம் பார்த்தோம்னா அந்த வயலும் வாழ்வும் நிகழ்ச்சி இந்த மாதிரி தான் இருக்கும் இல்லை. ஸோ அந்த நினைவுகளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேராக நமது பயணம் பங்களாதேஷ்குள்ளே தான். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முகமது யூனஸ் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கிறாரு? இங்கே பாருப்பா, எல்லாரும் சேர்ந்து என்ன ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா நான் வந்து ராஜினாமா பண்ணிடுவேன், வேறு வழி இல்லை. இந்த நாட்டை கட்டி காப்பாற்றி ஒரு வழியாக அரவணைச்சு நல்ல முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறது தான் என்னுடைய திட்டமாக இருந்தது. ஆனால் நீங்கள் எல்லாம் சேர்ந்து என்னை இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குறீங்களே அப்படின்னு இன்றைக்கி புலம்பியிருக்கிறார். ஆக்சுவலாக அவர் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். இவர் நாட்டை முன்னேற்றத்துக்காக இப்போ நடக்கிற திட்டங்கள்லாம் இருக்குது. சீனா கிட்ட ஒரு பக்கம், பாகிஸ்தான் கிட்ட ஒரு பக்கம் வந்து பெரிய அளவுக்கான நெருக்கடிகள். நெருக்கடிகள்னால் அவங்கக்கிட்ட நட்பு பாராட்டி இந்தியா மீது அடுத்தடுத்து தடைகள் போகிறன்ற பேரில் இன்னும் பொருளாதார சிக்கல்களை எதுவுமே சந்திக்கலை. ஒரு நாடு சரியான அளவுக்கு, நான் சின்ன நாடை சொல்கிறேன், வளரணும் அப்படின்னா சுற்றி இருக்க நாடுகளை அரவணைச்சு சொல்லணும். இந்தியாவை நேரடியாக எதுக்குறாரு, தீவிரவாதிங்கெல்லாம் பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி உள்ளெல்லாம் அனுப்புறாரு. சரி, நம்ம அதை பற்றி அப்புறம் பேசலாம். மிக முக்கியமான நிகழ்வு என்னென்னா, அதாவது பங்களாதேஷில் இருக்கக்கூடிய நேஷனல் பார்ட்டி பிஎன்பின்னு சொல்லுவாங்க. இவங்க ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. நாங்கள் உங்களுக்கு எதிராக அந்த ஃப்ரைடே ப்ரேயர் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுங்க, அது இல்லாமல் அவங்களுக்கான கோரிக்கைகள் வந்து நிறையா இருக்குது. இன்னொன்று பார்த்தோம்னா ஆர்மியோட சீஃப் வாக்கர் உஸ்மானும் சரி, அது இல்லாமல் இன்னும் ஒரு மூன்று பேர் சேர்ந்து ஒரு கூட்டத்தை ஒன்று அரேஞ்ச் பண்ணுறாங்க. வியாழக்கிழமை ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க. சீஃப் ஜெனரல் வாக்கர் உஸ்மான், நேவினுடைய சீஃப் அட்மைரல் முகமது நஸ்முல் ஹசான், அப்புறம் வந்து air force chief marshal Hasan Muhammad Khan, இவங்க மூணு பேரும் வியாழக்கிழமை ஒரு பெரிய அளவுக்கான ஒரு மீட்டிங்.
நாட்டில் ரொம்ப உள்நாட்டு கலவரங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லை பகுதியில் போதிய அளவுக்கான பாதுகாப்பில் இருந்துட்டோம் இழந்துட்டோம் நம்ம. காக் பாக்ஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காக் பாக்ஸர் பகுதியில் தொடர்ந்து அரக்கன் ஆர்மியோடைய முன்னேற்றம் அதிகமாக இருக்குது. நம்ம இராணுவம் வந்து சரியான அளவுக்கு செயல்படுத்த முடியல. ஆளு அரசனுடைய தலையீடு இது எல்லாத்தையும் பார்க்கும்போது, அது இல்லாமல் இந்தியாவை எதிர்க்கிறன்ற பேரில் ஷேக் ஹசீனா அவர்களுடைய எதிர்ப்பு நிலைப்பாடு, இதெல்லாம் காரணம் காட்டி நீங்கள் எங்களுக்கு இந்த பதினெட்டு மாதத்துக்குள்ளே எலெக்ஷனை நடத்தணுன்றாங்க. பதினெட்டு மாதம்னா அதிகபட்சம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே எங்களுக்கு முடிச்சிருங்கன்றாங்க. பதினெட்டு மாதன்றது ரொம்ப அதிகம், அதுக்குள்ளே எனக்கு எலெக்ஷனை முடிச்சிருன்றாங்க. அப்போ ஏற்கனவே பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, அவங்களும் எலெக்ஷன் நடத்திடுன்றாங்க. இப்போ அந்த ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் பார்ட்டி அப்படின்னா அந்த மாணவர் போராட்டம் தானே பெரிய அளவுக்கு அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்தது. அவங்க என்ன மாதிரியான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு ஆளுகின்ற அரசாங்கம் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே அந்த கவர்மெண்ட் ஊழியர்லாம் இருக்காங்கல்ல, அரசு ஊழியர்லாம், அவங்கெல்லாம் எதிர்த்து போராட்டம் பண்ணாலோ இல்லை அரசு எதிர்த்து கேள்வி கேட்டாலோ அவங்க உடனடியாக டெர்மினேட் பண்ணுற மாதிரி சட்டத்தை வந்து ஏற்றிருக்காங்க. புதிய வேலை வாய்ப்புகளை எதுவுமே ஒரு உறுதி செய்யலை. அது இல்லாமல் அடுத்தடுத்த தடைகள் போகிறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த பங்களாதேஷோட மிக முக்கியமான ரிசோர்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம திருப்பூரில் இருக்கிற மாதிரி தான் டெக்ஸ்டைல் யூனிட் தான் மிகப்பெரியது. பட் அந்த டெக்ஸ்டைல் சார்ந்த அந்த கார்மெண்ட்ஸ் ஃபுல்லாகவே வந்து ஃபுல் அடி ஆல்மோஸ்ட் எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு. இதெல்லாம் ஒரு போரிய அளவுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுக்கலன்றது. சரி, அங்கே இருக்கக்கூடிய மத குருக்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, நம்ம ஆப்கானிஸ்தான் மாதிரி அந்த பெண்களுக்கான அதிகாரங்களை குறைக்க வேண்டும்ன்ற மாதிரி அவங்களோட கோரிக்கை. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. அதனால் அவர் மீது வந்து எதிர்ப்புகள் அதிகமாயிடுச்சு. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, இங்கே பாருப்பா எல்லாரும் சேர்ந்து என்ன ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா நான் வந்து ரிசைன் பண்ணுறதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. எல்லா அமைப்புகளும் ஒருங்கிணைந்து ஒரு சப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் எலெக்ஷனையோ மற்றதையோ ரன் பண்ண முடியும் அப்படின்றாங்க. இதில் மனித உரிமை ஆணையம் வந்து என்ன பங்களாதேஷ் மீது ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறாங்கன்னா, இவர் ரீசெண்டாக அவாமி லீக், அதாவது ஷேக் ஹசீனா அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கட்சிக்கு வந்து தடை விதிச்சார், பேன் பண்ணிட்டார். ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு கட்சிக்கு தடை விதிக்கிறாங்க அப்படின்னா பல விதமான காரணங்களை கொடுக்க வேண்டும், வெளிநாட்டுடைய அழுத்தங்கள் இருக்கும் அவங்களுக்கு தேவைப்படும் போது. இப்போ ஐரோப்பா போன்ற நாடுகள்லாம் வந்து அவங்க ஜனநாயகம் இல்லைன்னா கூட ஒரு சில நாடுகளை அடக்கணும் ஒடுக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அங்கே ஜனநாயகத்தை எதிர்பார்ப்பாங்க. அதனால இங்கே என்ன பண்ணுறாங்க, இங்கே பாருப்பா ஜனநாயகம் வந்து சரியில்லை, கடந்த ஒரு மாசத்துல மட்டும் நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூறு இந்த அவாமி லீக்ல இருக்கக்கூடிய கட்சி மெம்பர்களை அரெஸ்ட் பண்றாங்க. மிக முக்கியமான தலைமை இருக்கக்கூடிய நபர்களை அரெஸ்ட் பண்றாங்க. தொடர்ந்து முக்கியமான நபர்களை அடுத்தடுத்து மர்மமான முறையில கொல்லப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தேடுறாங்க. அவங்க நாட்டை விட்டு ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு நிலவுகிறது. அப்ப அங்க இருக்கிறத வந்து இராணுவ புரட்சியும் தாண்டி வேறு விதமான நெருக்கடிகள். சரி, இந்த காரணத்தெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சாலும் உங்களுக்கு ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப இராணுவம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த காக் பாக்ஸர் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பகுதியில ரோஹிங்காமுடைய அகதிகள் இருக்காங்க இல்லையா, ரோஹிங்காம் இஸ்லாம் அகதிகள் இந்த பக்கம் உள்ள வர்றதை நம்ம பெரிய அளவுக்கு தடுத்து இருக்கணும், இப்போ அதுவே நம்மளுக்கு எதிராக அமைஞ்சிருக்குன்னு இருக்காங்க. இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் சிவப்பு கலர் இருக்குல்ல, இது வந்து ராக்கைன் ஸ்டேட் அப்படின்னுவாங்க, பங்களாதேஷை ஒட்டி இருக்கக்கூடிய ராக்கைன் ஸ்டேட். இந்த காக் பாக்ஸர் இருக்குல்ல, காக்ஸ் பாக்ஸர் பாக்ஸர் இந்த பகுதியும் சேர்த்து அராக்கான் ஆர்மி வந்து பெரிய அளவுக்கு ஊடுருவி இருக்கு. இது பங்களாதேஷுக்கான சொந்தம். ஆனால் இந்த ராக்கைன் ஸ்டேட்ல யார் இருக்குன்னா இருக்காங்க அப்படின்னா அராக்கான் ஆர்மியோட கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி ஜுண்டா இராணுவத்தோட கட்டுப்பாட்டில் இருந்தது. ஜுண்டா இராணுவம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மியான்மரில் இருக்கக்கூடிய ஜுண்டா இராணுவத்தை சொல்கிறேன். ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதினேழு வரைக்கும் என்னாச்சு அப்படின்னா, இவங்க இந்த ரோஹிங்கா மிலிட்டன்ஸ்னே தனி குரூப் இருக்குங்க. இவங்க அதிரடியாக உள்ளே நுழையிறாங்க. அப்போ பங்களாதேஷ் கொஞ்சம் பின்புலமாக ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. உள்ளே நுழைஞ்சி அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அங்கே புத்திசம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. புத்திசம் மட்டும் இல்லாமல் அங்கே ஆன்டி இஸ்லாம்னு ஒரு குரூப்ஸ் இருக்குது. அவங்கள எல்லாத்தையும் அடித்து உதைக்கிறாங்க, இனப்படுகொலைகள் நிறைய நிகழ்த்துறாங்க. அங்கே இந்து மக்கள் கூட நிறையா இருந்தாங்க, அவங்களையும் பெரிய அளவுக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இந்த ரோஹிங்கா மிலிட்டன்ஸினுடைய அட்டூழியம் அந்த ராக்கைன் ஸ்டேட்டில் வந்து ரொம்ப அதிகம். பங்களாதேஷிலிருந்து ஊடுருவி வந்த இந்த ரோஹிங்கா மிலிட்டன்ஸ் பெரிய அளவுக்கு இனப்படுகொலை நிகழ்த்துறாங்க. அப்போ ஜுண்டா ராணுவம் போதிய அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னு அப்போ வெர்ஜாயிட்டு அந்த மக்களுக்கு எதிராக பழி தீர்க்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்டதுதான் இந்த அராக்கான் ஆர்மி. அது இல்லாமல் ஆளுங்க அரசோட எதிர்ப்பு தனி, அது இல்லாமல் அவங்க மலையும் மலை சார்ந்த மக்கள், அவங்க மலைவாழ் மக்கள் மாதிரி அவங்க அவ்வளோ சீக்கிரம் இராணுவத்தாலே நெருங்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் அராக்கன் ரோஹிங்கா சல்வேஷன் ஆர்மி ஏஆர்எஸ்ஏன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு பெரிய அளவுக்கான குரூப் அட்டாக் வந்து திருப்பி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ரோஹிங்கா மக்களை ஒட்டுமொத்தமாக அடித்து துரத்தி அந்த பக்கம் அனுப்புகிறாங்க. சரி, பங்களாதேஷ் என்ன பண்ணியிருந்தாங்க எத்தனை நாளா அப்படின்னா, அந்த ரோஹிங்கா அகதிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான நிதி உதவிகள் ஐநா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு நூறுரூபா கொடுத்தாங்கன்னா அந்த நூறு ரூபாயில ஒரு பதினஞ்சு ரூபாய் செலவு பண்ணிட்டு மீதி எண்பத்தஞ்சு ரூபாய் அவங்க ஆட்டையை போட்டுட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் போதிய அளவுக்கு இந்த பக்கம் ஊடுருவிட்டாங்க. இவங்க இந்த பக்கம் வந்து பாட்டுருந்தாங்க, ஆனால் அவங்க கணக்கு காட்டிட்டு இருந்தாங்க. இப்போ ஒட்டுமொத்த மக்களும் அந்த பக்கம் போகிறாங்க. இப்போ பங்களாதேஷில் ஜனநாயகம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஐநா வந்து தனது நிதி உதவியை நிறுத்திட்டாங்க. அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ட்ரம்ப் அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் ஒட்டுமொத்த நிதி உதவியை நிறுத்திட்டாங்க. இப்போ அவங்களுக்கு உணவு கொடுக்க முடியல, அங்கே இருக்கக்கூடிய கேம்புக்கு போதிய அளவுக்கான வசதிகள் செய்ய முடியல. ஒட்டுமொத்தமாக அந்த எவ்வளோ இருக்காங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேருங்க. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இங்க ராக்கைன் ஸ்டேட்டுக்கு ஊடுருவனவங்க அடிச்ச அடியில ஒரு ஒன்றரை லட்சம் பேத்துக்கு மேல அங்க அங்க ஊடுருவிட்டாங்க. இப்ப ராணுவம் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த காக்ஸ் பாக்ஸர் இருக்கு இல்லையா, அந்த காக்ஸ் பாக்ஸர் பகுதியில நம்ம ராணுவத்தை பெரிய அளவுக்கு நிலைநிறுத்தணும், நம்ம தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்படி இல்லைன்னா மியான்மர் ராணுவத்துக்கு எதிராக நம்ம அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இல்லைன்னா நம்ம சீனா கிட்ட வந்து நம்ம பெரிய அளவுக்கு நட்புறவா இருக்கிறோம், நம்ம ஏன் சீனா கிட்ட பெரிய அளவுக்கு நம்ம கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில நிபந்தனைகள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் சீனாவுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நான் உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையும் காட்ட விரும்புகிறேன். இந்த கீழே பார்த்தோன்னா அந்த ராக்கைன் ஸ்டேட்டுக்குள்ளார சீனாவுடைய எக்கனாமிக் காரிடர் மியான்மர் வழியாக இங்கே ஒரு போர்ட் இருக்குது. அந்த போர்ட்டுக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அவங்க அரக்கான் ஆர்மி அவ்வளோ எதிர்த்துக்க மாட்டாங்க. அப்படியே சைலண்ட்டாக கண்டும் காணாத மாதிரி தான் அப்படியே கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் தள்ளி நிற்கிறாங்களா. இந்தியாவும் என்ன பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தை காட்டுறேன் நான். அதில் கீழே நம்ம ஏற்கனவே எங்கள் கொல்கத்தாவிலிருந்து ஒரு ஐநூற்றி முப்பத்தொம்பது கிலோமீட்டரில் வந்து சிட்பி போர்ட் அப்படின்னு இருக்குது. இந்த சிட்பி போர்ட்டிலிருந்து நம்ம ஒரு ரூட்டை வந்து நம்ம மிசோரத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தரை வழியாக கொண்டு போயிட்டே இருக்கிறோம். நான் உங்களுக்கு முந்தானேத்து கூட சொல்லியிருந்தோம், சுமார் ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே அந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லியிருந்தேன் நான். அதனால் இந்தியாவுக்கும் அந்த பகுதி மிக முக்கியம். இப்போ நீங்கள் அந்த இடத்துல புரிஞ்சிருப்பீங்க, அரக்கன் ஆர்மிக்கு மறைமுகமாக யார் உதவி செய்கிறாங்கன்னா உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக இந்த ஒரு இடத்துல மட்டும்தாங்க இந்தியாவும் பாதி உதவி செய்கிறாங்க, சீனாவும் உதவி செய்கிறாங்க. சீனா வந்து என்ன நினைப்பாங்கன்னா, ஜுண்டா ராணுவத்துக்கு ஒரு பக்கம் உதவி செஞ்சால் கூட இவனும் தேவை, இவங்களும் தேவை, அவங்களும் தேவைன்னு உதவி செய்வாங்க. சரி, இப்போ நம்ம நிஜமான விஷயத்துக்கு வந்துடலாம். இவ்வளோ நெருக்கடிகள்லாம் வந்து இராணுவம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தீர்க்கமான நிலையான முடிவு எடுக்கிறத விட்டுட்டு இந்தியாவை எதுக்குறன்ற பேரில் அந்த பக்கம் போகிறீங்க, அது இல்லாமல் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிரான முடிவுகள் எடுக்கிறீங்க, அதனால இந்த இடத்துல நம்ம கோட்டை விட்டுருவோம், இன்னும் நம்ம மேற்கொண்டு முக்கியமான பகுதியில் இழந்துருவோம்னு சொல்லிட்டு நேற்று இராணுவம் மிக முக்கியமான முடிவு எடுத்ததுக்கப்புறம் ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஒன்று எலெக்ஷன் நடத்துங்க, எலெக்ஷன் நடத்துகிற வழியை பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் இராணுவத்து கையில் கொடுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை. இந்த வார்த்தைக்கு முதல்ல நம்ம சாதாரணமாக சொல்ல முடியாது. கூடிய விரைவில் யூனுஸ் அரசாங்கம் ஒன்று ஒரு நாட்டை விட்டு ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை, அப்படி இல்லைன்னா இராணுவம் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுக்கும். இராணுவம் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்தது அப்படின்னா மறுபடியும் ஷேக் ஹசீனா அவர்கள் உள்ள வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆரம்பத்திலிருந்து யூனுஸ் அரசாங்கத்துக்கு இராணுவத்துக்கு என்ன பெரிய ஒரு சண்டை அப்படின்னா, ஷேக் ஹசீனா அவர்கள் ரொம்ப சேஃபான முறையில் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலயமா அவர் இந்தியாவுக்கு அனுப்பி வச்சது இராணுவம் தான். இப்போ உஸ்மான் இருக்கிறார்ல, அவர் தான் வந்து அனுப்பி வைத்தார்னு ஒரு குற்றச்சாட்டு பகிரங்கமாக இருக்குது. அவரை பதவி விலக வைக்கிறதுக்கு பெரிய அளவுக்கான முயற்சிகள்லாம் பயங்கரமாக மேற்கொண்டாங்க. அதுவுமே பெருசாக சக்ஸஸ் ஆகலை. அதனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய அந்த விரிசல்கள் வந்து தொடர்ந்து அதிகமாகிட்டே இருக்கிறனால கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம் அங்கே இருக்கக்கூடிய பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியிலேருந்து யாருமே பெரிய அளவுக்கு சப்போர்ட்டட் பண்ணல. சரி, இது இந்தியாவுக்கு சாதகமாக சாதகம் இல்லையா அப்படின்றத நான் இன்னொரு ஒற்றை வரியில் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு அவங்களுக்கு பெரிய பொருளாதார தடைலாம் போட்டிருந்தோம். அடுத்த மிகப்பெரிய ஒரு பொருளாதார தடை வந்து இருபத்தோரு மில்லியனுக்கான ஒரு கான்ட்ராக்ட் இந்தியா வந்து அவங்களுக்கு Indian Garden Reach Ship Builder and Engineers ஜிஆர்எஸ்சின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு நம்ம கட்டி கொடுக்குற மாதிரி இருந்தது. அந்த நேவியை கட்டி காப்பாற்றுவதற்கும் இந்த ரோந்து பணியில் ஈடுபடுவதற்காகவும் இந்த இருபத்தோரு மில்லியனுக்கான ஒரு கான்ட்ராக்ட் வந்து எப்போ ஆனால் நேற்று கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, பத்தொன்பதாம் தேதி இல்லை இந்த கான்ட்ராக்டை வந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் இந்த கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா, ரீசெண்டாக அவங்க நம்ம தரைவழி எதுவுமே பயன்படுத்தக்கூடாது, அந்த கப்பல் துறைமுகத்தை மட்டும் தான் பயன்படுத்தணும்னு சொன்னாங்கல்ல, இந்த ஒரு காரணத்துக்காக நம்ம சொல்ல முடியும். நம்ம இருந்தாலும் அந்த பிஎஸ், அதாவது Garden Reach Shipyard Builder and என்ஜினியர்ஸ்னுடைய பங்குகள் குறைந்திருக்கா அப்படின்னா குறையல. இப்போ ஒரு நாட்டோட கான்ட்ராக்ட் குறைஞ்சதுன்னா பங்குகள் விலையில விலை ஏன் குறையல அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்பு தான் இந்தியா மேலும் அங்கே கப்பல் கட்டுவதற்காக ஒரு இருபத்தையாயிரம் கோடிக்கு இதே நிறுவனத்துக்கு ஒப்பந்தத்தை கொடுத்துருக்காங்க. அதனால் பெரிய ஒரு அஃபெக்டட் இல்லை, பாதிப்பெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால் இனி அவங்களுக்கு பாதிப்பு வருமா வராதான்றது நம்ம முடிவு செய்ய வேண்டியது, முடிவு செய்ய வேண்டிய, அதாவது இந்தியா முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஒரு ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷன் சொல்லணும் அப்படின்னா, பங்களாதேஷ் போடப்படுகிற பொருளாதார தடையில் அவங்க தலையிலையும் அவங்க அடுத்தடுத்து மண்ணள்ளிக்கு போட்டுக்கிறாங்க. இவர் வந்ததுலேருந்து வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிட்டாரா? கிடையாது. பொருளாதாரத்தை முன்னேற்றிட்டாரா? கிடையாது. ஷேக் ஹசீனா அவர்களை எந்த காரணத்தை கொண்டு வெளியேற்றினாங்க? வேலைவாய்ப்பு இல்லை, பொருளாதாரம் இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லி அனுப்புனாங்க. இப்போ அவங்க அவங்க வந்ததை விட இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகள் எடுக்கும் பட்சத்தில் இந்தியா அடுத்தடுத்த மூவ் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு அமெரிக்கா உதவுறாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி போட்டுக்கலாம். ஏன்னா பங்களாதேஷ் இராணுவத்துக்கு தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க அவங்க ஆயத்தை சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சீனா கொண்டு வந்து அவங்க ஆயத்தை சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதை யார் வெற்றி பெறாங்க அப்படின்றத நம்ம கூடிய விரைவில் பார்க்க வேண்டிய ஒரு நியூஸ். ஃபைனலாக அந்த வீடியோட கிளைமேக்ஸில் நேற்று நம்மளுடைய விமானம் ஒன்றுங்க, இந்தியா இண்டிகோ பைலட்டு திடீர்னு ஆலாங்கட்டி மலையில் மாட்டிடுச்சு. அப்போ அவசர அவசரமாக பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் இருப்பதற்கு பர்மிஷன் கேட்குறாங்க. ஒரு இரநூத்தி இருபத்தி ஏழு பேசஞ்சர் இருக்காங்க. முன்பகுதியினுடைய கூரை வந்து லைட்டாக உடஞ்சிருச்சு. அதனால் உங்கள் பகுதியில் சேஃபாக இறக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கின்ற மாதிரி பர்மிஷன் கேட்டதுக்கு பாகிஸ்தான் மறுத்துட்டாங்க. லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் நீங்கள் எங்களுடைய எந்த விமானத்திலும் நீங்கள் இறங்கக்கூடாது, நீங்கள் எதிரினா எதிரி தான், அதனால் அந்த வேலையை மட்டும் இங்கே வச்சுக்காதீங்கன்ற மாதிரியும் திடீர்னு ஒரு உத்தரவு கொடுத்ததுனால நல்ல வேளை வந்து சேஃபாக இறங்கிட்டாங்க. பட் நெக் கண்டிஷன் தான். இந்த ஒரு நிகழ்வு பெரிய விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டது ஒன்று. இரண்டாவது, அவங்களோட இராணுவ ஜென்ரல் பப்ளிக் மத்தியில் பேசும்போது, இல்லை அவங்க இராணுவ வீரர்கள் மத்தியில் பேசும்போது, இந்தியா அந்த சிந்து நதி நீரை மட்டும் கொடுக்கல அப்படின்னா கிட்டத்தட்ட உயிரை நிறுத்திட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எச்சரிக்கை அப்படின்னு சொல்கிறதில்ல, ஒரு இராணுவ தலைவர் ஒரு பப்ளிக்காக ஒரு தீவிரவாதி பேசுகிற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ஒரு தீவிரவாதி பேசுகிறது அப்படின்னா எப்படி சொல்ல முடியும்னா, ஹஃபீஸ் சையது ஹஃபீஸ் சையது என்ன சொன்னார்னா, இங்கே பாருங்கள், இந்தியா மட்டும் நதி நீர் நிறுத்திட்டாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் ஒருத்தர் மூச்சு கூட இருக்காது, மூச்சு எடுத்துருவான்னு சொல்கிறாங்க. அதே ஒரு வார்த்தையை கொண்டு போயிட்டு இராணுவமே அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கன்னா அப்போ நீங்கள் இராணுவத்தை நடத்துகிறீங்களா இல்லை தீவிரவாத முகாம்களை நடத்துகிறீங்களா? வெளிப்படையாகவே நீங்கள் தண்ணி கொடுக்கலன்னா உங்கள் மூச்சை நிறுத்திடுவேன், ஒருத்தனை கூட விட மாட்டேன், எல்லாத்தையும் போட்டு தள்ளிடுவேன், கதையை முடிச்சிடுவேன், பார்க்கலாமான்ற மாதிரி மிரட்டுறதெல்லாம் சினிமா படத்தில் வர டைலாக் மாதிரி ஒரு இராணுவ ஜெனரல் வந்து இந்த மாதிரி தான் பேசுவாங்களா அப்படின்றது நேற்று வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது. இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சிகள் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்குறாங்களோ அதே மாதிரி பாகிஸ்தான்ல இப்போ தான் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்குறாங்கப்பா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மரியம் நவாஸ் வந்து எங்கே நம்ம இழந்தோம், எங்கே நம்ம இந்தியாவை அடித்தோம், நம்ம தான் பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்திச்சிருக்கிறோம், பாகிஸ்தான் வந்து தோற்றுருக்கிறது, மீதி எல்லாம் எனக்கு ப்ரூஃப் கொடுங்க, ஆதாரத்தை கொடுங்க, ஆதாரத்தை கொடுக்காம வெறும் கதையை மட்டுமே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எதிர்கட்சிகள் பேசிகிட்டு இருந்தாங்க. எத்தனை நாளாக அங்கே பாகிஸ்தானில் ஒன்றும் எதிர்கட்சிகள் என்னம்மா ஒன்றுமே கேட்காம இருக்காங்களேன்னு ஆச்சரியமாக நினச்சோம். பட் அங்கேயும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு ஆதாரங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம இந்தியாவுடைய மேற்பகுதியில் நேபாளுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட பகுதியில் திடீர்னு பார்த்தோன்னா ஒரு பூகம்பம் ஏற்பட்டிருக்கு. அந்த பூகம்பத்தில் ஒரு பெரிய அளவுக்கு லைட்டாக ஷேக் ஆகிருக்கு, நாலு புள்ளி ரெண்டு ரிக்டர் அளவுக்குள்ள. ஒருவேளை சீனா அந்த அளவுக்கு ஏதாவது மறுபடியும் அணு ஆயுத சோதனை பண்ணுறாங்களா அப்படின்றத ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். கனிமொழி அவர்கள், கனிமொழி எம்பி அவர்கள் வந்து இங்கே ரஷ்யாவுக்கு போயிருந்தாங்க. ரஷ்யாவுக்கு போகும்போது தரையிறங்குற நேரத்தில் உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, ட்ரோன் தாக்கல் நடத்தியிருந்தாங்க. அதனால் கொஞ்ச நேரம் வானிலே அப்படியே வட்டம் பிடிச்சு போக முடியாத ஒரு சூழ்நிலையில் கடைசியில் அப்படியே தரையிறங்கி அதுக்கப்புறம் வரவேற்புலாம் கொடுத்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலை பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. நம்ம ஏன் ரஷ்யாவுக்கு போய் விளக்கம் கொடுக்கணும்? நம்மளோட வெற்றி வந்து எழுதி வைக்கப்பட்டதுதான். நமக்கு எந்தெந்த நாடுகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ, எந்தெந்த நாடுகள் நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்களோ அவங்க போய் அங்கே போய் நம்ம விளக்கம் கொடுத்தாருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஸ்லோவேனியா, ஸ்லோவோக்கியா, ஸ்பெயின் போன்ற நாடுகளுக்கு போகிறாங்கன்றது மாதிரி வந்து கேள்விப்பட்டிருந்தோம். பட் இந்த ஒரு நிகழ்வு கரெக்டாக நம்ம விமானம் தரையிறங்குற நேரத்தில் ஒரு, அதுவும் மாஸ்கோ விமான நிலையத்தை நோக்கி ஒரு ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த பதிவை நான் உங்களுக்கு Ravikumar ஆர்கே சேனலில் பெரிய அளவுக்கு நான் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.